விண்ணேற்றம் கிறிஸ்துவ இறையியல்ல இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது சும்மா பரலோகத்துக்கு ஏறி போறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல இதுக்கு ரொம்ப ஆழமான அர்த்தமெல்லாம் இருக்கு. வாங்க, இந்த இறையியல் மூல ஆதாரம் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு முழுசா விளக்கமா பார்க்கலாம்.
இந்த முழு விஷயத்தையும் நாம ஒரு கதை மாதிரி புரிஞ்சுக்க போறோம். அதாவது ஒரு பெரிய பிரச்சனை, அப்புறம் அதை சரி செய்ய ஒரு வழி, அந்த வழி எப்படி வேலை செஞ்சது, அப்புறம் கடைசியா என்ன ஆச்சுன்னு படிப்படியா பார்க்க போறோம். முதல்ல கடவுளுக்கும் படைப்புக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளியை பார்ப்போம். அப்புறம் அதை இணைக்கிற ஒரே வழி என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். தொடர்ந்து சிலுவையோட அர்த்தம், சிம்மாசனத்துல அமர்ந்த வாரிசு, கடைசியா படைப்பின் நிறைவு பத்தி பேசலாம்.
சரி, முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது இங்க என்ன அடிப்படை பிரச்சனை இருக்குங்கிறது தான். இந்த இறையியல் எந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுது?
இதுதான் மையமான கேள்வி. ஒரு பக்கம் படைத்தவர், இன்னொரு பக்கம் படைக்கப்பட்ட நாம. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிளவு இருக்கு. அதை தாண்டவே முடியாதோன்னு தோணுது இல்லையா? அதுதான் இங்க பிரச்சனை. இத இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்ட கடவுள், இன்னொரு பக்கம் இந்த கால இடத்துக்குள்ள சிக்கிக்கிட்ட நாம, அதாவது படைப்பு. அவர்தான் எல்லாத்துக்கும் மூலம், நாம அதிலிருந்து வந்த ஒரு விளைபொருள். நம்ம சின்ன மனசால எல்லையே இல்லாத அவரை புரிஞ்சுக்கவே முடியாது. அதனாலதான் ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
அப்போ இவ்ளோ பெரிய இடைவெளிய எப்படி தாண்டறது? இதுக்கு ஒரு வழி இருக்கா? வாங்க, அதுக்கான தீர்வை பத்தி இப்ப பாப்போம்.
இந்த மூலம் சொல்ற தீர்வு தான் மனித அவதாரம். அதாவது எல்லையே இல்லாத அந்த தெய்வீக குமாரன் அவரே விரும்பி நம்மள மாதிரி ஒரு வரையறைக்குள்ள ஒரு மனுஷனா வர்றது. இதுதான் அந்த பெரிய இடைவெளியை இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி.
இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா இதுக்கு 3 முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல அவர் கடவுளா இருக்கார். அப்புறம் தன்னோட தெய்வீக சிலாக்கியங்களை விட்டு கொடுத்து தன்னை தாழ்த்திக்கிறாரு. கடைசியா இயேசுங்கிற பேர்ல ஒரு மனுஷனா நம்மள மாதிரி பிறக்கிறார். இது திட்டமிட்டு நடந்த ஒரு விஷயம்.
அப்போ இந்த பாலம் எதுக்கு கட்டப்பட்டது? சும்மா ஏதோ ஒரு அதிசயம் இல்ல. நாம, அதாவது படைக்கப்பட்ட நாம கடவுளை நேரடியா பார்க்க, கேட்க, தொடணுங்கிறதுக்காகத்தான். அப்போதான் உண்மையான அன்பும் அறிவும் சாத்தியமாகும்னு இந்த மூலம் சொல்லுது. இதுதான் ஒரே வழி.
ஆனா அவர் மனுஷனா வந்தது முதல் படிதான். கட்டப்பட்ட அந்த பாலம் எவ்வளவு உறுதியானதுன்னு நிரூபிக்க வேண்டாமா? அங்கதான் சிலுவையும் உயிர்த்தெழுதலும் உள்ள வருது. பாருங்க, இந்த மூலத்தின்படி சிலுவை மரணங்கிறது வெறும் தண்டனை இல்ல. அது பல விஷயங்களை ஒரே நேரத்துல செஞ்சது. கடவுளோட அன்பையும் நீதியையும் அது நிரூபிச்சது. பாவத்தை ஜெயிச்சு மரணத்தையே தோற்கடிச்சது. அது மட்டும் இல்லாம கடவுளோட கட்டளைகளை மனுஷனால கடைபிடிக்க முடியும்னு காமிச்சது. கடைசியா இயேசுதான் ஆண்டவர், அவர்தான் கிறிஸ்துன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சது.
பிலிப்பியர்ல சொல்ற மாதிரி சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவர் ஆனார்ங்கிறது அவரோட அர்ப்பணிப்புக்கு ஒரு பெரிய சாட்சி. முழுமையான கீழ்ப்படிதல் தான் இங்கே இறுதிச் சான்று.
சரி, இப்போ தீர்வு வந்துருச்சு, அது நிரூபிக்கவும் பட்டாச்சு. இப்போதான் நம்மளோட மைய புள்ளிக்கு வரும், விண்ணேற்றம்.
விண்ணேற்றம்ங்கிறது சும்மா மேல போறதில்ல, அது ஒரு பட்டாபிஷேக விழா. படைப்பு எல்லாத்துக்கும் வாரிசான இயேசு தனக்குரிய இடமான சிம்மாசனத்துல போய் உட்கார்ற ஒரு நிகழ்வு. அதுவும் எங்க? கடவுளுக்கு வலது பக்கத்துல. இதுதான் அவரோட ஆட்சியை அதிகாரப்பூர்வமா தொடங்குற தருணம்.
அப்படி சிம்மாசனத்துல உட்கார்ந்த ராஜாவுக்கு பல முக்கிய பட்டங்கள் கொடுக்கப்படுது. சர்வத்துக்கும் சுதந்திரவாளி, அதாவது இந்த உலகமே அவருக்கு சொந்தம். ஆண்டவரும் இரட்சகரும், அவர்தான் ஆட்சியாளர், அவர்தான் மீட்பர். ராஜாதி ராஜா, அவருக்கு மேல ஒரு அதிகாரம் இல்ல. கடைசியா மகா பிரதான ஆசாரியர், கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல இருக்கிற மத்தியஸ்தர்.
இந்த பட்டாபிஷேகத்தை மொத்த பிரபஞ்சமுமே கொண்டாடுச்சுன்னு வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது. கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் எல்லா புகழையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர்னு எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இது ஒரு உலகளாவிய அங்கீகாரம்.
சரி, ராஜா சிம்மாசனத்துல உட்கார்ந்தாச்சு. அடுத்து என்ன? அவரோட இறுதி நோக்கம் என்ன? வாங்க, கதையோட கடைசி கட்டத்துக்கு போவோம்.
இந்த மூலம் நடக்க போற சில முக்கியமான நிகழ்வுகளை வரிசைப்படுத்துது. முதல்ல தியாகிகளோட எண்ணிக்கை பூர்த்தியாகும். அப்புறம் பூமியில நியாய தீர்ப்பு நடக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்து தன்னோட படைகளோட திரும்பி வருவார். எல்லா தீமையும் பாவமும் மரணமும் அழிக்கப்படும். ஒரு புது வானம் புது பூமி உருவாக்கப்படும். கடைசியா பூரணமாக்கப்பட்ட இந்த படைப்பை குமாரன் பிதாகிட்ட ஒப்படைப்பார்.
இது எல்லாத்தோட கடைசி நோக்கம் என்ன தெரியுமா? கடவுள் சகலத்திலும் சகலமுமாய் இருப்பது. அதாவது கடவுளுக்கும் படைப்புக்கும் நடுவுல இருந்த அந்த இடைவெளி முழுசா மறைஞ்சு கடவுளே எல்லாத்துலயும் முழுமையா நிறைஞ்சிருப்பார். அதுதான் இறுதி இலக்கு.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், படைப்ப பீத்தா கிட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறம் குமாரனுக்கு என்ன ஆகும்? இதுதான் இந்த மூல ஆதாரம் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு ஆழமான கேள்வி, நம்மள இன்னும் சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வி.